மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். மிகப்பெரிய அளவில் கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தும் இதுவரையில் வேலை கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு இந்த தருணத்தில் மிகச் சிறப்பான புதிய வேலைவாய்ப்பு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சலுகைகளை இனிதாக நிறைந்து பெற முடியும். நல்ல வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல பதவியுடன் வேலைவாய்ப்பு உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே எளிதாக கிடைப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக கைகூடி வருகிறது. எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் பல நுணுக்கமான விஷயங்களை நுட்பமாக கையாளக்கூடிய விதத்தில் பல்வேறு பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கை நழுவவிடாமல் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் உடைத்து எறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இந்த நேரம் அருமையாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய உண்டு என்பதை சனி ராகு உறுதி செய்கின்றனர். வியாபாரத்துறை தொழில்துறையில் தொழிலை விரிவுபடுத்துதல் புதிதாக தொழில் ஆரம்பித்தல் வருமானங்களை லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளுதல் என எல்லா விதமான பணிகளிலும் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அருமையான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே வாய்ப்புகளை தவறவிடாமல் சிறப்பாக இந்த நேரத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் நுணுக்கமாகவும் கனகச்சிதமாகவும் பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான மாறுதல்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உண்டு. இந்த காலகட்டங்களில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் காவல்துறை மருத்துவத்துறை விவசாயத்துறை விளையாட்டுத்துறை என பல்வேறு விதங்களான துறைகளில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார் செவ்வாய். நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைய அமையக்கூடிய மிகச்சிறப்பான தருணமாக இந்த நேரத்தை கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் மங்களக்காரரான செவ்வாய்.
புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் பல நுணுக்கமான பணிகளை துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. எந்த ஒரு பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை செம்மையாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கியம் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. மற்றபடி நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குழந்தை பாக்கியம் திருமணம் உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த சுபகாரியங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் மிகச் சிறப்பாக குருவின் அமைப்பு காரணமாக அருமையாக அற்புதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் லாபங்கள் நிறைந்த புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் இனி ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் திட்டமிடுவதை விட இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வீண்போகாத விதத்தில் பண தன லாபங்களை பன்மடங்கு மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. அரசியல் ரீதியான விஷயங்களை மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கையாளக்கூடிய மிகச் சிறப்பான மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த முக்கிய பொறுப்பு ஒன்று இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும் அருமையான நேரமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தை சிறப்பாக நுட்பமாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். சாயா கிரகமாக இருக்கின்ற ராகு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் ராசிநாதனுக்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய ராகுவும் சேர்க்கை பெற்று அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை ராகுவும் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை சனியும் பலமாக மாற்றி அமைக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நல்லபல வெற்றி மேல் வெற்றி யோக வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் எளிதாக உங்களை தேடி வரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது.
நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக முக்கியமான நல்லபல திருப்பங்களை இந்த நேரத்தில் பல விதங்களில் பணவரவுகளை சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு விதங்களான பணிகளை எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெறக்கூடிய அருமையான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இன்னும் சில வாரங்களில் குரு உச்சம் பெறப்போகிறார். குருவின் உச்சநிலை என்பது உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான மாறுதல்களை முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிரமங்களை சிக்கல்களை முழுவதுமாக உடைத்தெறிய முடியும். அது மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அதீதமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி இனிதாக நிறைய வருகிறது. சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் மூன்றாமிடம் நான்காமிடம் போன்ற இடங்களில் பயணித்து பலப்படுத்துகிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மற்றும் சந்திரகிரகணம் நடைபெற இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல நுணுக்கமான விஷயங்களை எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. ஞானகாரகராக இருக்கக்கூடிய கேது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அஷ்டமாதிபதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கேது சூரியன் புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அந்த அளவுக்கு சிறப்பான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லை. என்றாலும் இந்த வாரத்தின் கடைசியில் புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அது மட்டுமில்லாமல் பாக்கியஸ்தானத்திற்குள் புதன் உச்சம் பெறுகிறார். எனவே பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் மட்டுமில்லாமல் உணர்ச்சிவசப்பட்டு சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பெரும்பாலான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நீங்கள் மேற்கொண்ட முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை புதன் உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய தருணங்களில் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஞானகாரகரான கேது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் எப்போதும் எதிர்மறையான எண்ணங்களும் கற்பனையான அச்சமும் எதிர்காலத்தைப் பற்றிய பயமும் ஏற்படலாம். அவ்வாறான விஷயங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்தால் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு.
மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் செய்த முயற்சிகள் வீணாகப் போகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் இந்த தருணங்களில் நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல அதீதமான சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்கள் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற விதத்தில் யோகபலன்கள் கிடைக்கவில்லை என்று சங்கடப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நீங்கள் செய்த முயற்சிகள் துளியளவும் வீணாகாது என்று கருதக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட இந்த வாரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிகளை மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணங்களில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய துளியளவான முதலீடு கூட மிகப் பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைய பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயலாக்கங்கள் மிகச் சிறியதாக இருந்தாலும் அவற்றின் பலன்கள் பன்மடங்கு அதிக அளவில் கிடைக்கக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பண தன லாபங்களை நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய முதல்தர சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்றோ ஒருநாளில் நீங்கள் செய்த சிறிதளவான முதலீடு என்பது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியாகவே கிரகங்கள் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்றாக பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் துல்லியமாக நுணுக்கமாக பல அதிரடியான மாறுதல்களை கையாளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வார காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள விநாயக பெருமானை வழிபடுங்கள்.